கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிற அந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினால் என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேத வசனம் ஒன்று யோவான் மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். கிறிஸ்து தம்முடைய ஜீவனை நமக்காக கொடுத்ததினாலே அன்பு என்னதென்று அறிந்திருக்கிறோம். நாமும் சகோதரருக்காக ஜீவனை கொடுக்க கடனாளிகளாய் இருக்கிறோம். ஒரு வேதாகம கல்லூரியில் அங்கு படிக்கும் மாணவர்களுக்கு லூக்கா சுவிசேஷம் பத்தாம் அதிகாரம் இருபத்தி அஞ்சு முதல் முப்பத்தி ஏழு வசனங்கள் உள்ள நல்ல சமாரியனை குறித்த சம்பவத்தை நன்கு ஆராய்ந்து அதை குறித்த எல்லா வகையான படிப்பினையும் அறிந்து வர வேண்டும் என்று கூறப்பட்டது. எல்லாரும் அநேக ஸ்டடி பைபிள்களை தேடி அதை ஆராய தொடங்கினார்கள். ஆனால் அங்கு படித்த மூன்று மாணவர்கள் மாத்திரம் அந்த சம்பவத்தை படித்தல்ல, நடைமுறையாக சிந்திக்க வேண்டும் என்று தீர்மானித்தார்கள். அதன்படி அந்த மூன்று பேரில் ஒரு மாணவர் தன்னை சம்பவத்தில் வரும் குற்றுயிராக விடப்பட்ட மனிதனைப் போல தன் உடைகளை கிழித்து கொண்டு, மண்ணை தன்மேல் போட்டுக்கொண்டு, இரத்த நிறத்தில் திரவத்தை தன்மேல் ஊற்றிக்கொண்டு, தான் யார் என்று அடையாளம் தெரியாதவாறு தன்னை மாற்றி அந்த கல்லூரியில் தரையில் கிடந்தார். மற்ற இரண்டு பேரும் மறைந்திருந்து என்ன நடக்கிறது என்று கவனிக்க ஆரம்பித்தார்கள். மாணவர்கள் ஒவ்வொருவராக வர ஆரம்பித்தார்கள். யாரும் அந்த குற்றுயிராய் கிடந்த மாணவன் பக்கம் திரும்பவும் இல்லை, நிற்கவும் இல்லை. சிலர் வந்து, ஏன் வேறு இடம் கிடைக்கவில்லையா, இந்த இடம்தான் கிடைச்சதா என்று அவரை ஏசினார்கள். ஒருவரும் உதவி செய்யவில்லை. ஆனால் இந்த மூன்று மாணவர்கள் வேதாகமங்களை படித்து ஒரு நல்ல பதிலை கொண்டு வந்திருக்கலாம். ஆனால் நடைமுறையில் செய்து வெற்றி பெறலாம் என்று யோசித்த இவர்கள் தோல்வி அடைந்தார்கள். இரக்கத்தை குறித்து அறிந்திருப்பது வேறு, ஆனால் அதை கிரியையில் வெளிப்படுத்துவது வேறல்லவா? அவர் தம்முடைய ஜீவனை நமக்காக கொடுத்ததினாலே அன்பு இன்னதென்று அறிந்திருக்கிறோம். நாமும் சகோதரருக்காக ஜீவனை கொடுக்க கடனாளியாயிருக்கிறோம் என்று வேதம் நமக்கு கூறுகிறது. அது மட்டுமல்ல, ஒருவன் இவ்வுலக ஆஸ்தி உடையவனாயிருந்து தன் சகோதரனுக்கு குறைச்சல் என்று கண்டு தன் இருதயத்தை அவனுக்கு அடைத்து கொண்டால் அவனுக்குள் தேவ அன்பு நிலை கொள்கிறது எப்படி? பதினேழாவது வசனம் இப்படியாக சொல்லுகிறது. பிரியமானவர்களே, நம்மோடு இருக்கிற ஒரு சகோதரனுக்கோ சகோதரிக்கோ உதவி தேவையான நேரத்தில் நாம் உதவாமல் இருந்தால், நாம் எத்தனை தான் வேதாகமத்தை படித்திருந்தாலும் வேதம் சொல்லும் வார்த்தைகளின்படி மற்றவர்களுக்கு உதவவில்லை என்றால் என்ன பயன்? என் பிள்ளைகளே, வசனத்திலும் நாவினாலும் அல்ல, கிரியினாலும் உண்மையினாலும் அன்பு கூற கடவோம். பதினெட்டாவது வசனம் இப்படியாக சொல்லுகிறது. என்ற வார்த்தையின்படி நாம் பேசுகிறதுனால் மாத்திரமல்ல, உண்மையாக கிரியில் நாம் தேவனை நேசிக்கிறோம் என்பதை வெளிப்படுத்தும்படியாக மற்றவர்களுடைய தேவையில் உதவ வேண்டும். அவருடைய குறைச்சலில் நம் இருதயத்தை அடைத்துக் கொள்ளக்கூடாது. கிறிஸ்து பரலோகத்தில் செல்ல பிள்ளையாக இருந்தாலும் நமக்காக எல்லாவற்றையும் இழந்து மனித அவதாரம் எடுத்து தம் ஜீவனையே நமக்காக கொடுத்தாரே, அவருடைய வழியில் செல்கிறோம் என்று சொல்லுகிற நாம் சகோதரருக்காக ஜீவனை கொடுக்க கடனாளிகளாய் இருக்கிறோம் என்ற வார்த்தையின்படி நம் ஜீவனை ஒருவேளை கொடுக்காவிட்டாலும் அவர்களது தேவையில், குறைவில், துன்பத்தில், துயரத்தில் நாம் பங்கெடுக்க வேண்டும் அல்லவா? வசனத்தினாலும் நாவினாலும் கிரியினாலும் உண்மையினாலும் அன்பு கூற கடவோம் என்று வேதம் நமக்கு திட்டவட்டமாக சொல்லுகிறது. நம் கண்களை மூடி நம்ம செபிப்போமா? எங்கள் அன்பின் நேச தகப்பனே, நாங்கள் வெறும் வார்த்தையினால மாத்திரமல்ல, செய்கையினாலும் கிரியையினாலும் மற்றவர்களிடம் அன்பு கூறும்படி உணர்த்தும். கிறிஸ்து தமது ஜீவனை எங்களுக்காக கொடுத்த தியாகத்தை நினைத்து நாங்கள் சகோதர சகோதரிகளுக்கு அன்புடன் உதவிகள் செய்ய கற்றுதாரும். எங்கள் ஜெபத்தை கேட்டு எங்களுக்கு பதில் கொடுப்பவரே, உமக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் நாங்கள் செபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆதரித்து ஆசீர்வதிப்பாராக.